ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களாங்க? ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு வாங்கின மாடு பத்தாயிரம் ரூபாய்க்கு விற்றோம் அப்படிங்கிற ஒரு வீடியோவும், அடுத்து எங்களுக்கு தெரிஞ்சவங்க வீட்டில் சினை மாடாக வாங்கி இங்கே வந்ததுக்கப்புறம் திடீர்னு கன்றுக்குட்டி போட்டு இறந்து போச்சு அப்படிங்கிற ஒரு வீடியோவும் போட்டிருந்தாங்க. உண்மையிலேயே இதை வந்து பயமுறுத்தணும் அப்படிங்கிறதுக்காக அந்த வீடியோ போடலைங்க. ஏன்னா எங்களை மாதிரி மாடுகள் வாங்கி நீங்களும் நஷ்டங்கள் அடையக்கூடாது அப்படிங்கிறதுக்காக மாடுகளை பார்த்து வாங்குங்க அப்படிங்கிறதுக்காக தாங்க அந்த பதிவு. ஒரு விழிப்புணர்வுக்காக தான் போட்டேன். ஆனால் எல்லா மாடுகளும் எல்லாத்துக்கும் அந்த மாதிரியெல்லாம் அமையாதுல்ல, அதனால் நீங்கள் பயப்பட வேணாம். உங்களுக்கு தெரிஞ்சவங்க மூலியமாக நல்ல மாடுகளாகவே வாங்கி வளர்க்கலாம். இப்போல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா, நம்ம பால் கறவை மாடுன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம வெளியூருக்கு எங்கேயும் போக முடியாது. குறிப்பிட்ட நேரத்துக்குள்ளே நம்ம வந்தாகணும், அல்லது வீட்டில் யாருனா ஒருத்தர் இருக்கணும், அல்லது நம்ம பால் கறக்க தெரியலை அப்படின்னு சொல்லினா கூட பக்கத்து வீடுகளை கூப்பிட்டுட்டு நம்ம வெளியூர் போயிட்டோன்னா பக்கத்து வீட்டில் உள்ளவங்களை கூப்பிட்டு பால் கறக்க வைக்கணும். இப்படி பல சிக்கல்லாம் இருக்குது. அதனாலேயே நிறைய பேர் மாடுகள் வாங்குறதை தவிர்த்துறாங்க கிராமத்தில் கூட. இப்போல்லாம் அதுக்கு என்ன ஐடியா பண்ணுறாங்கன்னா, சின்ன சின்ன கிடேரி கன்றுகளாக வாங்கி வளர்க்குறாங்க. அதுவுமே ஓரளவுக்கு நல்ல ஐடியா தான். என்னை பொறுத்த வரைக்கும் ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு ஒரு மாடு வாங்கி அதை நல்லா இருந்துட்டா போச்சு, அப்படி இல்லை எதுனா ஒரு ப்ராப்ளம் ஆகிறத விட நம்ம வந்து அந்த ஐம்பதாயிரம் ரூபாயில பதினஞ்சாயிரம் ரூபாயில அது இருப இருபதாயிரத்துலேயோ ரெண்டு கிடேரி கன்றுகளோ அல்லது மூணு கிடேரி கன்றுகளோ நம்ம வாங்கி வளர்க்குறப்ப நம்மளுக்கு வந்து அது சினை பருவத்தில் வந்து வள விற்கிறப்ப பார்த்திங்கன்னா நல்ல ஒரு சொற்ப அமௌண்ட்டு கிடைக்கும். அதை வந்து நம்ம செலவு போக மீதி உள்ள குறைஞ்ச அமௌண்ட்டில் திருப்பி கிடேரி கன்றுகளாக வாங்கி வளர்க்கலாம். இது இதை பார்த்திங்கன்னா நல்ல ஐடியா தான். அப்படி மாடு வாங்கி வளர்க்கணும், ஆனால் வந்து சந்தர்ப்ப சூழ்நிலை பால் கறவை இதுக்கெல்லாம் எங்களால் வர முடியலை, பார்க்க முடியல அப்படிங்கிறக்க இந்த மாதிரி மெத்தடை வந்து ஃபாலோ பண்ணலாங்க. இப்போ நம்ம வெள்ளச்சியை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா நம்ம ஆறாயிரம் ரூபாயில் வாங்கினோம்னு ஏற்கனவே சொல்லியிருந்திருப்பேன். அப்போ எங்கள் ஹஸ்பண்டு ஒரு பால் கம்பெனியில் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. திடீர்னு வேலையை விட்டு நின்றுட்டாங்க. அப்போதைக்கு அதில் வந்த பிஎஃப் பணத்தில் எல்லாம் செலவாயிடுச்சு. மீதி ஒரு ஆறாயிரம் மட்டும்தான் எங்கள் கையில் இருந்துச்சு. நம்ம ஐம்பதாயிரம் போட்டோ நாற்பதாயிரம் போட்டோ மாடு வாங்குறதுக்கு வசதி இல்லாமல் இருந்துச்சு. அதனால் அந்த ஆறாயிரம் ரூபாயில் ஏதோ ஒரு கன்றுக்குட்டி அப்படின்னு சொல்லி நாங்கள் வாங்கிட்டு வந்துட்டோம். வெள்ளச்சி வந்து இப்போ வந்து ஒயிட்டாக அழகாக இருந்தாலும் அப்போதைக்கு பார்த்திங்கன்னா நல்லா பியூர் ஒயிட்டாக இருக்காது, கொஞ்சம் மண் கலந்த கலர் மாதிரி தான் இருப்பாங்க. எலும்பெல்லாம் தெரியும் நல்லாவே. அந்தளவுக்கு இருந்தால் நாங்கள் வந்ததுக்கப்புறம் நம்ம எப்படி நிறையா பிள்ளைங்க இருந்தால் எப்படி அவங்க வீட்டில் இருப்பாங்க, ஒரே பிள்ளை இருந்தால் எப்படி வளர்ப்பாங்க, அதே மாதிரி நம்ம வெள்ளச்சி ஒருத்த மட்டும்தான் இருக்கவும் அவளை அதை இதையும் கொடுத்து ஊட்டி ஊட்டி வளர்த்தான். அவளும் சினை பருவத்துக்கு வந்தாள். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா முதல் பெண் கன்றுக்குட்டி போட்டது எங்களுக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. ஏன் அப்போதைக்கு அவளும் முதல் பருவம், நாங்களும் முதல் முதலாக பால் கறந்தோம். அப்படிங்கிறப்ப ரெண்டு பேர்த்துக்குமே புரிதல் இல்லாமல் இருந்துச்சு. மாட்டுக்கு வந்து ஃபஸ்ட்டு முதல் பருவனால வந்து அது கொஞ்சம் கூச்ச சுபாவமாக இருக்கும். அது வந்து எங்களுக்கு தெரியலை. நான் வேறு பாசமாக வளர்த்துட்டாமா திடீர்னு நிற்க மாட்டேங்குது பாலுக்கு அப்படின்னு அவசரப்பட்டு ஹஸ்பண்டுனா திட்ட ஆரம்பிச்சிட்டார், பேசாமல் விற்றுடலாம், இது என்ன பால் கறக்கவே விட மாட்டேங்குதுன்னு. ஏன்னா அவரும் புதுசாக பால் கறக்கிறாரு அப்படிங்கிறதுக்காக. அப்புறம் என்னோடய புடிவாதத்தில் அதெல்லாம் வேணாம், நான் வந்து பிடிச்சிக்கிறேன், நீங்கள் வந்து கறங்க அப்படின்னு சொல்லி நான் முன்னாடி வந்து தடவி கொடுத்துட்டு டேய் வெள்ளச்சி அப்படின்னு சொல்லிட்டு முன்னாடி வந்து தடவி கொடுத்துக்கிட்டே இருப்பேனா. அப்புறமேட்டுக்கு அவர் அப்படியே பால் கறந்து அப்புறம் எங்களுக்குள்ள ஒரு நல்ல பாண்டிங் வந்துச்சு. அதுக்கப்புறம் நாங்களும் அவ அவளை தொடர்ந்து வச்சுக்கலான்னு சொல்லி பார்த்தோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அவள் அடுத்தடுத்து இன்னமும் கூட ஒரு நாலு பெண் கன்றுக்குட்டி போட்டிருந்தா. இப்போ அவளும் அவளோட பிள்ளைகளும் தான் எங்களோட வாழ்க்கையை அழகாக்கிக்கிட்டு இருக்குது அப்படிங்கிறதாங்க உண்மை. மொத்தம் ஏழு அழகிகள் நம்ம வீட்டில் வந்து இருக்கிறாங்க. அதுக்கு காரணம் என் வெள்ளச்சி மட்டும்தாங்க. நாங்கள் மாட்டு பண்ணை வைக்கணுமோ அல்லது வந்து மாடுகள் நிறையா வளர்க்கணுமோ அப்படிங்கிற ஒரு எண்ணம்லாம் இல்லை. நம்மள்கிட்ட தோட்டம் கொஞ்சம் நிறையா இருக்குது. அதனால் நம்ம வந்து ஒரு வெள்ளாமை போட்டோம்னா நம்ம மீதி அதோட புற்கள்லாம் நம்ம தேவையில்லாமல் அடுத்தவங்க தானே பிடுங்கிட்டு போவாங்க. அதுக்காகவாவது நம்ம வீட்டில் ஒரு மாடு இருக்கணும் அப்படின்னு ஒரு ஆசைப்பட்டு தாங்க அந்த கிடேரி கன்றை வாங்கினோம். ஆனால் அதோட பலன் வந்து எங்களுக்கு வந்து ரெட்டிப்பாக கிடச்சிச்சுங்க. நீங்களும் பார்த்தீங்கன்னா பெரிய மாடாக வாங்கி நீங்கள் புரிதல் இல்லாமல் அல்லது அது எதனா ஒன்று ஆகிறதுக்கு நீங்கள் இது மாதிரி கிடேரி கன்றுகளை வாங்கி வளர்த்து பயன்பெறுங்க. Thanks for வாட்சிங். பாய்.